Welcome to Alwin Capuchino YouTube channel.
Hello, வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். கிறிஸ்மஸ் அப்படின்னு நம்ம சொன்னாலே நம்ம சிந்தனைக்கு வரக்கூடிய ஒரு சில விஷயங்கள் என்னென்ன தெரியுமா? கேக்கு, கிறிஸ்மஸ் மரம், அப்புறம் வந்து சாண்டா கிளாஸ், இப்படிப்பட்ட ஒரு சில விஷயங்கள் தான் நம்முடைய சிந்தனைக்கு வரும். அப்படி வரக்கூடிய ஒரு முக்கியமான இன்னொரு விஷயம் என்னன்னா குடில், கிரிப் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இந்த குடில் கிறிஸ்மஸ் டைம்ல நம்ம பரவலாக எல்லா இடத்துலையுமே பார்ப்போம். குறிப்பாக நம்மளுடைய வீடுகளில் வைக்கிறோம், கோயில்களில் குறிப்பாக நம்ம வந்து கேத்தலிக் கிறிஸ்டியனாக இருந்தாலும் சரி, ப்ரொடெஸ்டண்டாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அவர்களுடைய வீட்டில் இந்த குடிலை வைப்பாங்க. இப்படிப்பட்ட இந்த குடில் யாரால முத முதல்ல செய்யப்பட்டது தெரியுமா? முதன் முதலாக குடிலை யார் செஞ்சது அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா பிரான்சிஸ் ஆஃப் அசிசி. தமிழ்ல சொல்லணும்னா அசிசியார் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். என்ன மாதிரியே ட்ரெஸ் போட்டிருப்பாரு. ஏன்னா எங்க சபையை தோற்றுவித்தவர் அந்த அசிசியார் தான். அவருடைய பேரை தான் இதுக்கு முன்னாடி இருந்த போப் போப் பிரான்சிஸ், அந்த அசிசியாரோட பேரை தான் அவருக்கு அவரே சூட்டி கொண்டார் அஸ் பிரான்சிஸ் அப்படின்னு சொல்லிட்டு. இப்படிப்பட்ட இந்த பிரான்சிஸ் ஆஃப் அசிசி தான் முத முதல்ல நம்ம வீடுகள்லையும் கோயில்கள்லையும் வைக்கிற அந்த குடில செஞ்சாரு. எந்த வருஷம் செஞ்சாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஆயிரத்தி இருநூத்தி இருபத்தி மூணாவது வருஷம் இத்தாலி நாட்டுல உள்ள கிரேச்சியோ அப்படின்ற ஒரு இடத்துல தான் முத முதல்ல அவர் வந்து நம்ம இன்னைக்கு வீடுகள்லாம் வைக்கிறோம்ல, இதற்கான முதன் முதலாக காரணமாக இருக்கிற அந்த குடில அங்க கட்டினாரு. அது கட்டினதுக்கான ஒரு காரணம் இருக்கு. அந்த காரணம் தெரிஞ்சதுன்னா நீங்களே நீங்க செய்யற குடிலுக்கு ஒரு கொஸ்டின் கேட்பீங்க. அவர் கட்டினதுக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அசிசியார் நிஜமாவே இயேசு எப்படி பிறந்தார் இந்த உலகத்துல, இந்த உலகத்தையே படைச்ச ஒரு கடவுள் இந்த உலகத்துல ஒரு குழந்தையாக மனுஷனா பிறக்கிறாரு. அதுவும் அவர் வந்து ஒரு மாளிகையில பிறக்கல, ஒரு சாதாரண மாட்டு தொழுவத்துல பிறக்கிறாரு. இது எப்படிப்பட்ட ஃபீலிங்கா இருக்கும் அப்படின்றத நான் உணரணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் கடவுளுடைய ஏழ்மை எத்தகையதா இருந்துச்சுன்றதை நான் ஃபீல் பண்ணணும், என்னுடைய வாழ்க்கையில நான் அனுபவிக்கணுன்றதுக்காக தான் அந்த முதல் குடில கட்டுறாரு. ஆக மொத்தம் இன்னைக்கு வந்து நம்ம குடில் கட்டும் பொழுது வைக்கிற எந்த வண்ண விளக்குகளையோ அந்த டெக்கரேஷன் பொருட்களையோ எதுவுமே அவர் கட்டி அந்த முதல் குடில்ல அவரு வைக்கல. நிஜமாவே ஆடுகளையும் மாடுகளையும் கழுத இது போல அந்த அனிமல்ஸையும் அந்த ஹே நம்ம சொல்ற அந்த வைக்கோல் அப்புறம் மாட்டு தீவன தொட்டி இதை தான் உண்மையாலுமே அந்த குடில்ல வச்சாரு. இப்படிப்பட்ட அந்த குடில் அவர் செஞ்சு அந்த குடில்ல எப்படி ஒரு சூழ்நிலை இருக்குது, எந்த மாதிரி ஒரு வாசனை அடிக்குது, எப்படிப்பட்ட ஒரு ஹீட் வெப்பம் அந்த இடத்துல இருக்குது அப்படின்றத அவர் உணர்ந்தார். இப்படிதான் கடவுள் வந்து இந்த உலகத்துக்கு வந்தாருன்றதை அவர் ஃபீல் பண்றதுக்காக தான் முத முதல்ல அந்த குடில் அவர் கட்டினாரு. அதுவே அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு எழுச்சியாகவும் இருந்துச்சு. ஏன்னா வந்து அவருடைய வாழ்க்கையில் அவர் வந்து ஏழ்மையை அதிகமாக கடைபிடிச்சாரு. இப்படிப்பட்ட இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவருடைய வாழ்க்கையிலும் ஏழ்மையை கடைபிடிக்க ஒரு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருந்துச்சு. இன்னைக்கு இந்த குடில தான் இன்னைக்கு நீங்களும் நானும் வீடுகளில், கோயில்களில் எல்லா இடத்துலையும் கட்டுறோம். இன்னைக்கு பல ஆயிரம் பல லட்சம் காசெல்லாம் செலவு பண்ணி ஒரு சில இடங்கள்ல கட்டுவாங்க. இப்படி கட்டுற இந்த சூழ்நிலையில கண்டிப்பா நம்ம இதை மனசுல ஞாபகம் வச்சுக்கணும். முத முதல்ல எட்நூத்தி ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அசிசியார் கட்டி அந்த குடிலின் நோக்கம் இன்னைக்கு நம்மளுடைய நோக்கமா இருக்குதா அப்படின்னு நம்ம ஒரு நிமிஷம் கேள்வி கேட்டுக்கணும். எவ்வளோ காசு செலவு பண்ணி நம்ம வந்து குடில் கட்டினாலும் பரவாயில்ல, பட் இருந்தாலும் கடவுளுடைய ஏழ்மையை அது நமக்கு நினைவூட்டுகிறதா அப்படின்றது ஒரு கேள்வி கேட்டுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து நிறைய பேர் வந்து குடில் கட்டுவோம். அதில் வந்து நம்ம வந்து ஏரி, மலை, குகைகள் என்னென்னமோ நிறைய டெ விதவிதமாக டெக்கரேஷன்ஸ்லாம் வைப்போம். இப்படி வைக்கிறது எல்லாமே வந்து நம்முடைய கலாச்சாரத்தை நினைவூட்டக்கூடிய ஒரு திங்ஸாக இருக்குது. அதாவது நம்முடைய வைக் நம்முடைய கலாச்சாரத்தில் நம்ம வைக்கிற நிறைய குடில்கள் வந்து பெத்லஹேமில் வச்ச அதே மாதிரி ஒரு குடில் செட்டப்பாக நம்ம வைக்கிறது கிடையாது. ஆனால் நம்முடைய கலாச்சாரத்தை சார்ந்ததாக நிறையா வந்து இப்போ குடில்கள்லாம் செய்கிறோம், நிறைய இடத்துல காம்படிஷன்லாம் நடத்துகிறோம். So that's kind of like enculturated crib அப்படின்னு நம்ம சொல்லலாம். இதுதான் அந்த குடிலுக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு. ஆக இந்த வரலாற்றை அறிஞ்ச நாம் இதை வந்து நிறைய பேர்கிட்ட பகிர்வோம், நிறைய பேருக்கு தெரியட்டும். அதாவது வந்து குடில் வைக்கிறதுன்றது ஒரு டெக்கரேஷனுக்கோ கிறிஸ்மஸ் டைம்ல ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு காரணம் இல்லை. கடவுளுடைய ஏழ்மையே நம்ம உணர்றதுக்காக தான். இன்னைக்கு வந்து நிறைய பேர் இந்த பணம் தான் முக்கியம், பணத்துக்கு இருக்கிற வேல்யூ வந்து மனுஷனுக்கு கொடுக்கறதில்ல. இப்படிப்பட்ட இந்த உலகத்துல கடவுள் வந்து பணம்லாம் எனக்கு முக்கியம் கிடையாது, ஏழ்மை தான் எனக்கு முக்கியம், நான் ஏழைகளின் மத்தியில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்ற ஒரு உதாரணமாக தான் இந்த மாட்டுத் தொழுவத்துல பிறந்தாரு அப்படின்றத நினைவூட்டுற ஒரு குடிலை நம்ம எல்லாருக்கும் நினைவூட்டுவோம். கிரேச்சியோ, அதாவது முத முதல்ல குடில் செய்யப்பட்ட அந்த இடத்த, அசிசியார் குடில் செய்த அந்த இடத்த the new Bethlehem அப்படின்னு பொதுவாக சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் யாராவது இந்த டேர்ம் the new Bethlehem அப்படின்ற டேர்மை கேள்விப்பட்டீங்கன்னா அது இந்த கிரேச்சியோவை குறிக்கிற ஒரு டேர்ம் தான்.
Thank you for watching. Please subscribe, like, share, and hit the bell button. See you in another video.